என் செல்ல குழந்தையே, உன் வீட்டிற்கே வந்து அமர்ந்துவிட்ட இந்த வராகி என்னுடைய வார்த்தையை இன்று செவிகொடுத்து கேட்பாயா? நீ நினைத்ததை விட அதிகமாக உனக்கு நம்பிக்கை கொடுக்கின்றேன் இந்த வராகி. நிச்சயமாக இன்று என் வார்த்தைகளை கேட்கின்ற என் பிள்ளைக்கு இந்த இரவில் உன் வீட்டில் ஒரு நல்லது நடக்கும் என்ற உத்திரவாதத்தையும் உனக்கு நான் கொடுக்கின்றேன். அதற்கு என்ன காரணம்? இன்று பகல் பொழுது சதுர்த்தி திதியாகவே இருந்தாலும் இன்று இரவு பொழுது இந்த தாயானவள் எனக்குகந்த பஞ்சமி திதி அல்லவா? உன் வீட்டிலிருந்து உனக்கான பல நன்மைகளை நான் செய்து கொடுக்க வேண்டிய நேரம் அல்லவா? உனக்கான விஷயங்களை எல்லாம் என்னவென்று உனக்கு உணர்த்திச் சொல்லி, உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லி, எல்லாவற்றிலும் உனக்கு வேண்டியபடி வேண்டிய விஷயங்களை நான் சரியாக நடத்தி தரும் நேரம் அல்லவா? எதையுமே நினைத்து இங்கு யாரும் எப்பொழுதும் கலங்கிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் என்றால் தெய்வத்தின் அன்பு கொண்ட ஒரு பிள்ளை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை சாதித்து விடும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தெய்வத்தின் அன்பை ஒருவர் முழுமையாக பெற்றிருக்கிறார் என்றால் நிச்சயமாக அவர்களுக்குள் தெய்வம் என்றால் என்ன, தெய்வம் நமக்கு தருவதை நாம் எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும், தெய்வம் நம்மை மீண்டும் மீண்டும் தொடர நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் நிறைவாக இருக்கும். என்ன நடந்ததும் ஏது நடந்ததும் என்பதை எல்லாம் ஒருபுறம் வைத்துவிட்டு உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நீ கவனத்தோடு இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நான் இருக்கும் இந்த நேரங்களை நீ முழுமையாக உன்னுடைய வாழ்க்கையில் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் நீ சரிவர புரிந்து கொண்டு நான் உனக்கு சொல்லும் எல்லாவற்றிலும் இந்த வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ளும் பொழுது அத்தனையையும் தாண்டிய ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன் அம்மா இந்த பொழுதில் உன்னை தேடி வந்தது நீ என் பிள்ளை என்பதனாலும் நான் உன் தாய் என்பதனாலும் மட்டுமே கிடையாது. அதையும் தாண்டிய ஒரு உணர்வு உனக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கின்றது. தெய்வத்தை கண்டவுடன் புல்லரிக்கிறதல்லவா? தெய்வத்தை கண்டவுடன் உன் மனதிற்குள் இருக்கின்ற தீமைகள் எல்லாம் வெளியேறுகிறதல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற தீய விஷயங்களை எல்லாம் நீ ஒதுக்குகிறாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னை தேடி வருவது நியாயம்தானே? அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னை தொடர்வது நியாயம்தானே? இதனை என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லாவற்றையுமே நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் உனக்காக உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. ஒரு தாய் எப்படி தன் பிள்ளைகளின் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களில் தன் பிள்ளைகள் கவனமாகத்தான் இருக்கிறதா, எல்லா விஷயங்களையும் சரியாகத்தான் செய்கிறதா, ஏதும் தவறான பாதையில் பயணிக்கிறதா என்பதனை எல்லாம் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் நான் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தொடரும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் சரியானதை நான் நடத்தி தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா விஷயங்களிலும் உனக்கான சரியான புரிதலை நான் தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எல்லாமுமே இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவாக மாற்றும், ஏதுவாக மாற்றும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் பெருமகிழ்ச்சியோடு உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காது. வராகி என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனை முதலில் நீ நம்பத் தொடங்கு. அதன் பிறகு தானாகவே உனக்கு எல்லா நன்மைகளும் நடக்க தொடங்கும். தானாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களும் நடக்க தொடங்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு நான் வரக்கூடிய நேரம். இனி அத்தனை அதிசயங்களையும் உனக்கு கொடுக்க வேண்டிய நேரம். உண்மைகளை எல்லாம் உணர்ந்து சந்தோஷங்களை எல்லாம் தெரிந்து நீ இந்த வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அதையெல்லாம் நீ சரியாக செய்யும் பட்சத்தில் உனக்கு நல்லது நடப்பதை நீ நிச்சயமாக கண்டு கொள்வாய். உனக்கு நடக்கக்கூடிய அதிசயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கலக்கமும் வேண்டாம். நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டாலே அது போதும். உனக்கான எதிர்காலம், உனக்கான வாழ்க்கை என்று ஒவ்வொன்றும் உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உனக்கு புரிய வைத்துவிடும். எதையுமே யோசித்து நாம் ஒவ்வொன்றையும் பெறக்கூடிய மனப்பக்குவத்திற்கு வந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனையையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாகவே புரிய வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
நடந்து முடிந்த காரியங்களை நீ நினைத்து இனிமேல் கலங்க வேண்டாம். அம்மா சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா அதிசயங்களும் இனி உனக்கு நடக்கும். ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நீ ஆசைப்பட்டது போல ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கையை தடை சொல்வதற்கு யாருக்கு இங்கு அதிகாரம் இருக்கின்றது? உன்னுடைய உரிமைகளை உன்னிடமிருந்து பறிப்பதற்கு யாருக்கு இங்கு அதிகாரம் இருக்கின்றது? அதனால் மற்றவர்களை எல்லாம் நினைத்து ஒருபோதும் பதறாதே. யார் எதை செய்வார்களோ என்று நினைத்து ஒருபோதும் நீ கலங்காதே. உனக்கு நான் தரக்கூடிய விஷயங்கள், உனக்கென்று நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்று இந்த ஒவ்வொரு விஷயங்களையும் மட்டுமே நீ கவனத்தில் எடுத்துக்கொண்டால் போதும். தானாகவே உன்னை சுற்றி எல்லா நல்லதும் நடக்கும். தானாகவே உன்னை தேடி எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அடுத்தவர்களுக்காக வாழ்வதற்கு அல்ல இந்த வாழ்க்கை, இது உனக்கான வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வந்து நான் உனக்கென கொடுத்திருக்கின்ற இந்த வாழ்க்கையை ஒரு நொடிப்பொழுதிலும் நீ இழந்துவிட துணிக்க கூடாது. உன்னுடைய துணிவு எதில் இருக்க வேண்டுமோ அதில்தான் இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களில் துணிந்து முடிவெடுக்கிறேன் என்று சொல்லி நீ உன்னுடைய சந்தோஷத்தை இழந்து விடாதே. உன்னை தேடி நான் வந்து தருவது இனி உனக்கு அதிசயங்களை எடுத்துச் சொல்வது என்று ஒவ்வொன்றிலும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். ஒவ்வொன்றிலும் உன்னை நன்மைப்படுத்தி இந்த வாழ்க்கையில் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதற்காகவும் நாம் வருந்தி தவிப்பதை எல்லாம் விட்டுவிடு. எதற்காகவும் நீ கலங்கி நிற்பதை எல்லாம் விட்டுவிடு. கண்ணாடியில் இருக்கும் அழுக்கு எப்படி உனக்கு சொந்தமில்லையோ அதுபோலத்தான் உன்னை பற்றிய மற்றவர்களின் எண்ணமும் சிந்தனையும் உனக்கு சொந்தமானது இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியாகச் சொல்வதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சிந்திப்பதை விட அதிகமாக செயல்படு. நீ பெறுவதை விட மற்றவர்களுக்கு அதிகமாக கொடு. வெறுப்பதை விட அதிகமாக நேசி. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு அழகாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தொடரும் காலம் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரிவர நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் உனக்கு சரிவர நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும்.
இனி என்னவெல்லாமும் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் உனக்கு நடத்துகிறது என்பதனை நீ உணரும் பட்சத்தில் அத்தனையிலும் உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அது சரியாகவே நடந்தே தீரும் என்பதனை நீ மறக்க மாட்டாய். இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ நிச்சயமாக நல்லபடியாக இந்த வாழ்க்கையை சரியாக நீ வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை எப்பொழுதுமே நான் மன உறுதியோடு வழிநடத்த தயாராக இருக்கின்றேன். உன் மீது எனக்கு முழுக்க முழுக்க நம்பிக்கை இருக்கிறது. அதே போல நிச்சயமாக உனக்கும் உன் மீது நம்பிக்கை இருக்கிறது என்றால் இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொன்றையும் சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாகவே வழிநடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு தருணங்களையும் நாம் கவனமாக உணர வேண்டும். ஒவ்வொரு தருணங்களையும் நாம் கவனமாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை வழிநடத்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக உன்னை விட்டு விலக வேண்டும். இனிமேல் நீ எதற்காகவும் கலங்கி நின்று கொண்டிருக்காதே. எதற்காகவும் மனம் வருந்தி கொண்டு வேதனைப்பட்டு கொண்டும் நிற்காதே. அடுத்தடுத்த நிலைகளில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தர எண்ணுகிறதோ அதை எல்லாமுமே நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாவற்றையும் நீ தெளிவாக உணர்ந்து கொண்டு வாழத் தொடங்கினால் அது போதும். இனி உனக்கென்று நான் சொல்லித்தரும் எல்லாவற்றையும் நீ மனநிறைவோடு நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். சுற்றியிருந்து சூழ்ச்சிகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டது போல வரக்கூடிய நல்ல விஷயங்களையும் ஏற்றுக்கொள்ள பழகு. வரக்கூடிய சந்தோஷமான விஷயங்களையும் நீ நல்லபடியாக உணர பழகு. இவையெல்லாமும் மேலும் மேலும் உன்னை நல்லபடியாக மீட்டெடுக்க முன்வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லபடியாக உன்னை யாரென்று உணர்ந்திட முன்வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் என் பிள்ளை இனிமேல் தான் என்ன நினைக்கிறோம் ஏது நினைக்கிறோம் என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு இதற்காகவெல்லாம் நீ சரியாக தெளிவுபட ஒரு விஷயத்தை யோசிக்கும் பொழுது அந்த இடத்தில் உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி உன் கண் முன்னால் தெரிய வேண்டும். அந்த நேரம் உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள் என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரிந்திருக்க வேண்டும். நன்மைகளை எல்லாம் நடத்தியும் இந்த வாழ்க்கையின் சந்தோஷங்களை உணர்ந்தும் இனி உனக்கென்று நாம் நிச்சயமாக யோசிக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் சரியாக புரிந்து கொண்டால் அது போதும்.
இனி என் பிள்ளை, நீ எதையும் யோசித்து வருந்தாதே. உன்னை விட்டு போனவர்கள் எல்லாம் ஒரு நாள் நிச்சயமாக இதற்காக வருத்தப்படுவார்கள், இவர்களை ஏன் நாம் புறக்கணித்தோம் என்று. கொஞ்சம் காத்திருந்து பார். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடப்பதை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, ஆயிரம் பேர் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கலாம். ஆனால் உனக்கான ஒருவர் உன் வாழ்க்கையில் இருக்கிறார் என்றால் எந்த சூழ்நிலையிலும் அவர்களை நீ விட்டுவிடக்கூடாது. இது போன்ற உறவுகளை நாம் எப்பொழுதும் நம் வசமாக்கிவிட அத்தனை வழியிலும் முயற்சிகளை செய்திருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாருடைய நினைவுகள் உன் தொண்டைக்குழி வரை அடைத்து ஒரு வகை வலிகளோடு அது உனக்கு கண்ணீரை கொடுக்கிறதோ அவர்களை நிச்சயமாக உன்னால் அவ்வளவு எளிதில் மறந்துவிட முடியாது. அதனால் அவர்களை மறக்க ஒருபோதும் நீ நினைத்து விடாதே. எப்பொழுதும் நாம் உனக்கு தரக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் கவனித்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அற்புதங்களை எல்லாம் புரிந்து கொண்டு நீ நீயாக இருக்க பழகிவிட்டாயானால் இனி உனக்கு எப்பொழுதும் நல்லது நடந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷமான விஷயங்களை எப்பொழுதும் என் பிள்ளை நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறக்காதே. எந்த நேரம் என்ன நடக்கும் என்பதனை எல்லாம் உணர்ந்து இனி உனக்காக நான் இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இனி எப்பொழுதும் போல உனக்கு இந்த வாழ்க்கை அதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். தீமைகளை வேரறுப்பதும் ஓர் அதிசயம்தான் என்பதனை மறந்து விடாதே. தீமைகளை முன்னின்று உனக்கு வெளிக்காட்டுவதும் ஓர் அதிசயம்தான் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதனை எல்லாம் நினைத்து வருத்தம் கொண்டாய். ஆனால் இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாம் நல்லதற்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு நிச்சயமாக என் பிள்ளை நீ சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வாய் என்பதனை நீ மறக்காதே. தீமைகளை எல்லாம் எல்லோருமே செய்துவிட ஒரு பொழுதும் மனம் வருந்துவதில்லை என்றால் இவர்களை உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒருபோதும் தொடர அனுமதி கொடுக்காதே. இவர்களை எல்லாம் ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையில் மீண்டும் சேர்க்க எண்ணி விடாதே. உனக்கு வேதனைகளும் சோதனைகளும் மட்டுமே எஞ்சி இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இனிமேலாவது உனக்கு வரக்கூடிய சந்தோஷங்களையும் சந்தர்ப்பங்களையும் சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் பெருமகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை வாழத் துணிந்துவிடு. அது ஒன்றே போதும். உன்னை இந்த வாழ்க்கை சரியானபடி நல்ல வழியில் மீட்டெடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் வரை நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். நான் இருக்கும் வரை நீ எதற்கும் கலங்கி உன்னுடைய இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை நீ ஒருபோதும் தொலைக்க வேண்டாம் என்பதனை நீ புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.